இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், விண்ணரசு இத்தகைய சிறு பிள்ளைகளுக்கே உரியது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு சிறுவர்களை, சிறு பிள்ளைகளை அதிகமாக பிடிக்கும். அவருடைய பணிவாழ்வின் பொழுது பல நேரங்களிலே இந்த சிறுவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இன்னும் பெரியவர்களை பார்த்து கூட, இத்தகைய சிறு பிள்ளைகளைப் போல நீங்கள் மாறாவிட்டால் விண்ணரசில் நு நுழைய முடியாது என்றெல்லாம் சொல்கிறார். ஏனென்றால் சிறுவர்கள் உள்ளம் கள்ளம் கபடமற்றதாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுவார், புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாயிருங்கள். மனிதன் வளர்ந்த பின்பு பல தீய எண்ணங்களுக்கும் தீய பழக்க வழக்கங்களுக்கும் சுயநலத்திற்கும் பேராசைக்கும் பொறாமைக்கும் பழிவாங்கும் எண்ணத்திற்கும் இடம் கொடுத்து விடுகிறான். ஆனால் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது இவற்றையெல்லாம் சிந்திக்காமல், அதாவது அதை தான் குழந்தை மனம் என்று நாம் சொல்லுகிறோம். சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது நாம் மிக வஞ்சகம் இல்லாத நல்மனம் கொண்டோராய் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் வளர வளர அந்த நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் எல்லாவற்றையும் இழந்து இருக்கிறோம். இதோ இந்த நாளிலே மீண்டுமாய் நம்மை நாம் ஒரு மறு ஆய்வு செய்து சிறு பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய நாம் சிறுவராய் இருந்த பொழுது இருந்த நல்ல பழக்க வழக்கங்களை, பண்புகளை எல்லாம் நமதாக்கி கொள்ளுவோம். கடவுளுக்கு அது மிகவும் பிடித்தமானதாய் இருக்கிறது. சிறு பிள்ளைகள் சண்டை போடுவார்கள், கோபப்படுவார்கள். ஆனாலும் அதை மனதிலே வைத்துக்கொண்டு அப்படியே விலகி இருக்க மாட்டார்கள். மீண்டுமாக அவர்கள் இணைந்து விடுவார்கள். மீண்டுமாக அவர்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக என்ன நடந்தது என்பதை மறந்து விடுவார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளை, மன்னிப்பதை விட மறப்பது என்பது மேலான ஒரு காரியம். அது அவ்வளவு எளிதானது ஒன்றல்ல. நாம் நமக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பதற்கே முடியாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த தவறை, அந்த குற்றத்தை அப்படியே மறந்து பழகுவது என்பது பெரிய காரியம், ஆசீர்வாதமான ஒன்று. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளைப் போல கள்ளம் கபடு அற்றவர்களாய் நாம் இருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு நம்மை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், சிறு பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். ஆனால் சீடர்களோ அவர்களை வரவிடாமல் தடுக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சிறுவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்ற எண்ணம் சீடர்கள் அந்த யூத கலாச்சாரத்திலே இருந்தது. இன்று நாமும் பல நேரங்களிலே நம்மோடு இருக்கக்கூடிய சிறுவர்களை அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறோம். அவர்களை மதிக்காமல் இருக்கிறோம். அவர்களுக்கு நாம் இதையெல்லாம் அவர்களோடு நம் குடும்ப காரியங்களையெல்லாம் பேச தேவையில்லை என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. ஆண்டவருக்கு இவர்களை மிகவும் பிடிக்கும். விவிலியத்திலே எட்டு வயதில் ஒரு நபர் அரசராக மாறி மிகச்சிறந்த ஒரு அரசராகவும் இருந்திருக்கிறார். அதே போல சாமுவேல் சிறுவனாய் இருந்த பொழுது ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவரோடு பேசியிருக்கிறார். அதே போல தாவீது அவர் சிறுவனாய் இருந்த பொழுதே கடவுள் அவரை ஆசீர்வதிப்பதை பார்க்கிறோம். இப்படியாக விவிலியத்திலே பல நபர்களை சிறுவர்களாய் இருந்த பொழுதே ஆண்டவர் தேர்ந்தெடுத்து மிகச்சிறந்த அவருடைய கருவிகளாக அவர் பயன்படுத்தி இருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் நாளைய தலைவர்களாக வரக்கூடியவர்கள், அவர்கள் கடவுளுடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். எனவே அவர்களுக்கு உரிய மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும். அதே போல அவர்கள் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாய், கோவிலுக்கு வரக்கூடியவர்களாய், விவிலியத்தை எடுத்து வாசிப்பவர்களாய், ஜெபம் செய்பவர்களாய் இருக்க நாம் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. பல நேரங்களிலே அன்பு பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? உயர்ந்த கல்வியையெல்லாம் தேடி தேடி கொடுக்கிறார்கள். ஆனால் ஆன்மீகத்தை கொடுப்பதிலே தவறி விடுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மறைக்கல்விக்கு அனுப்புவது நேர விரயம் என்று நினைக்கின்றார்கள். ஏன் இவ்வளவு தாமதம், இவ்வளவு நேரம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய காரியங்களை உங்களுடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்கிற பொழுது அவர்கள் நிச்சயமாக அவருடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வாதமானதாய் இருக்கும். அவர்கள் இந்த சமூகத்திற்கும் திருச்சபைக்கும் உங்களுக்கும் உகந்தவர்களாக இருப்பார்கள். நம் ஆண்டவர் இயேசு சிறுவனாய் இருந்த பொழுதே பெரியவர்களோடு வல்லமையோடு விவாதம் செய்து கொண்டிருந்தார் என்பதையெல்லாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அவர் பெற்றோருக்கும் மற்றவருக்கும் கீழ்ப்படிந்து அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். அதே போல நம்முடைய பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் வளர வேண்டும். ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே சிறுவர்களை தொட்டு ஆசீர்வதித்தார். நாமும் சிறுவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. சிறு பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதித்த அன்பு ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே சிறு பிள்ளைகளை வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அவர்களை அன்போடு ஆசீர்வதித்தீரே. எங்கள் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தெரிந்த சிறுவர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொடும், ஆசீர்வதியும். அவர்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் திறமைகளிலும் சிறந்து வளர்வார்களாக. நீரே அவர்களை நல்வழிப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, நீர் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்தது போல இந்த சிறுவர்களையெல்லாம் நீர் வளர்த்தெடுக்க உதவி செய்வீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் மேலான பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் என்னாலும் நிலைத்திருப்பதாக. நாங்கள் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தாரும். குடும்பமாக இணைந்து ஜெபிக்க உன்மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் வளர இந்த நாளிலே ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தும் இந்த வேளையிலும் கூட நீர்தாமே தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வீடு கட்டவும் வெளிநாடு செல்லவும் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் நீர் ஆசீர்வதியும். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள், உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஜ ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.